முதல்ல கோழி வந்துச்சா முட்டை வந்துச்சா? இந்த கேள்வி உலகத்தில் இன்னும் விடை காண முடியாத ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆனால் இந்தோனேஷியா நாட்டில் கோழி முதலில் வந்ததா அல்லது முட்டை முதலில் வந்ததா என்று ஒரு புதிர் நடந்தது. இரண்டு நண்பர்களுக்கு இடையிலான ஒரு புதிர். இந்த புதிரின் இறுதியில் அந்த நண்பரை கத்தியால் குத்தி கொன்ற சம்பவம் பதிவாயிருக்கிறது இந்தோனேஷியாவில். ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அன்று இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. சம்பவத்தன்று கைது செய்யப்பட்ட நபர் தனது நண்பர் கதிர் மாகஸை மது அருந்த அழைத்திருக்கிறார். இருவரும் மது அருந்திய பொழுது கோழி முதலில் வந்ததா இல்லை முட்டை முதலில் வந்ததா என்று மார்க்கஸிடம் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த விவாதம் வாக்குவாதமாக மாறிய பிறகு கதிர் மார்க்கஸ் விவாதம் செய்ய விரும்பாமல் வீட்டுக்கு செல்ல முடிவு செய்திருக்கிறார். இதனால் கோபமடைந்த அவரது நண்பர் ஆத்திரத்தில் மார்க்கஸை கத்தியால் குத்தி கொலை செய்திருக்கிறார். மார்க்கஸ் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி அடக்கம் செய்யப்பட்டார். ஆனால் இந்த கொலை தொடர்பாக காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். கைது செய்யப்பட்டவரின் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு பதினெட்டு ஆண்டுகள் சிறை விதிக்கப்படலாம் என்று போலீசார் தெரிவிக்கிறார்கள். சரி, கோழி முதல்ல வந்ததா முட்டை முதல்ல வந்ததா? இதற்கான வழக்கு இன்னும் உலகத்தில் தீர்க்க முடியாமல் இருக்கிறது. இந்தோனேஷியா நாட்டில் வாட்ஸ்அப் குழுமத்தில் இருந்து நீக்கியமைக்காக நண்பரை ஒருவர் கத்தியால் குத்தி கொன்ற சம்பவம் கடந்த ஆண்டு பதிவானது. பாருங்க, இந்த உலகத்தில் வந்து கோழி முதல்ல வந்ததா முட்டை முதல்ல வந்ததா, வாட்ஸ்அப்பில் வந்து நீக்கியது சரியா பிழையா, இதுக்கெல்லாமே கொலை நடக்கிறது. மனித உயிர்கள் இவ்வளவு சாதாரணமாக ஆகிவிட்டது என்று நினைக்கிற பொழுது மனசுக்கு வருத்தமாக இருந்தாலும் இந்த கேள்விக்கான இந்த புதிரிக்கான பதில் இன்னும் புரியாமலே நமக்கு இருக்கிறது. கோழி முதல்ல வந்ததா முட்டை முதல்ல வந்ததா? உங்களுக்கு இது பற்றி ஏதாவது தகவல் தெரிந்தால் பின்னூட்டல்களை கமெண்ட்ஸில் வழங்கலாம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.